அன்புள்ளம் கொண்ட அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கங்கள். குரு பகவானின் இடமாற்றத்தினால் வாழ்வில் மீண்டும் புத்துணர்ச்சி பெறும் ராசிகள். நவகிரகங்களில் பொன்னன் என்று அழைக்கப்படும் குரு பகவான் டிசம்பர் ஐந்தாம் தேதி கடக ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு மாறி அவரின் பின்னோக்கிய பயணத்தை தொடங்கப் போகின்றார். இதனால் இந்த ஐந்து ராசிகளுக்கு வாழ்வில் மீண்டும் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் உண்டாகும். முதலில் rishabam. குரு பகவான் தனஸ்தானத்திற்கு வருவதால் நீங்கள் எதிர்பார்த்த தொகை கைக்கு வரும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் அமையும். simmam. குரு லாபஸ்தானத்திற்கு வருவதால் பெரிய பதவிகள் உங்களை தேடி வரும். தொழிலில் பன்மடங்கு லாபங்கள் கிடைக்கும். thulam. குரு பாக்கியஸ்தானத்திற்கு வருவதால் திடீர் எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் உண்டாகும். ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். thanusu. குரு கலத்திரஸ்தானத்திற்கு வருவதால் பணியிடத்திலிருந்து தடைகள் நீங்கி வெற்றி உண்டாகும். சுப நிகழ்ச்சிகளால் வீடு களை கட்டும். kumbam. குரு பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு வருவதால் புதிய திட்டங்களால் பணியிடத்தில் வெற்றிகள் உண்டாகும். தொழில் மற்றும் வியாபாரம் விரிவடையும். அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள்.